இன்றைய இளைஞர்கள் எப்படி தெரியுமா இருக்காங்க? வாடா பதினெட்டு, இனி வாழ்வில் எல்லாம் படிக்கட்டு, வேதனையெல்லாம் தூக்கி போடு, இனி சாதனை என்றே பாட்டு பாடுனா அவங்க என்ன பாட்டு தெரியுமா பாடுறாங்க? பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி, படிதாண்ட துடிக்கும் பருவ கட்சி. இன்றைய இளைஞர்கள் இப்படிதான் மேம் இருக்காங்க.
என்ன என்ன ஏ நான் தெரியாம கேட்கிறேன், பதினெட்டு வயசுல இருபது வயசுலயும் டூயட் பாடாம அறுபது வயசுல போயா டூயட் பாட முடியும்? நாற்பத்தஞ்சு வயசுல பொண்டாட்டி கும்மு கும்முன்னு கும்முவாளே, அந்நேரம் டூயட் வருமா? பதினெட்டு வயசுல தான் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கான்.
பொதுவா இந்த இளைஞர்கள் ஆசைப்படுறது என்ன தெரியுமா? வேலை தேடணும், வேலை தேடணும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. சரி, சமுதாயத்தை உயர்த்துறதுக்காக வேலை தேடுவாங்க போல அப்படின்னு நினைச்சா வேலை கிடைச்சாதான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாம் வீட்டுல. இப்படி ஒரு சட்டம் வந்துட்டு கஷ்டப்பட்டு ஒரு வேலை தேடி கல்யாணம் என்னைக்கு பண்றாங்களோ அன்னைக்கே அவங்க சந்தோஷத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அதோட முடிஞ்சிச்சு அவங்க சந்தோஷம் எல்லாமே. தவமாய் தவம் இருந்து பெற்றேன் ஒரு பெண் குழந்தை, என் வாழ்வின் வெளிச்சம் அவளென்றேன். ஆனால் என் வாழ்க்கை இருட்டாக்கிவிட்டு விளக்கேற்ற சென்றால் வரதட்சணையுடன் இன்னொரு வீட்டிற்கு. இப்படி தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை சேர்த்து வைத்த பணத்தை வாங்கி கொண்டு போகிற Ilamai Paruvam இனிமையானதா? சேர்த்து வைத்த பணத்தை கொடுத்து விட்டு ஒண்ணுமே இல்லாம ஆண்டியா உட்கார்ந்துட்டு இருக்க Nadunilai Paruvam இனிமையானதா? ஆனா இந்த குழந்தைங்களுக்கு பாரியா, பொண்ணை கட்டி கொடுக்கணுங்கிற கவலையே இல்ல, சொத்து சேர்க்கணுங்கிற கவலையே இல்ல, எல்லா நேரமும் சுதந்திர பறவை மாதிரி அப்படியே சுத்தி திரியிற Kulanthai paruvam தான் இனிமையானது. இந்த முதுமை பருவத்துல இருக்காங்களே அவங்க ரொம்ப பாவம். அவங்களோட கதறல் இன்னைக்கு எப்படி தெரியுமா மேடம் இருக்கு? ரத்தத்தை உருக்கினேன் பாலாக தருவதற்கு, அவன் சிரித்தால் நான் சொர்க்கம் என்று நினைத்தேன், அவன் அழுதால் நான் நரக வேதனை அனுபவித்தேன். எத்தனையோ மகிழ்வுகள் தந்தான் என் பிள்ளை, அத்தனையும் என்னை முதியோர் இல்லத்தில் விடுவதற்கா? இப்படி கதறக்கூடிய தாய் தந்தையர்கள் எத்தனை பேர் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனா குழந்தைங்களுக்கு முதியோர் இல்லமே என்னன்னு தெரியாது. அந்த குழந்தை நடந்து போனுச்சுன்னா என்ன அழகு, அழகு நடை நடந்து வரும் கண்ணே, உன் அழகுக்கோர் ஈடேதம்மா, உன் மழலை பேச்சே என் சோகத்தை திரை போட்டு மறைக்குதம்மா, உன் பிஞ்சு விரல்கள் என்னை தழுவும் போது நான் மறுஜென்மம் எடுத்தேனம்மா, உன்னையன்றி சொந்தம் எனக்கு வேறாரம்மா. இப்படி தன்னை பெற்றெடுத்த தாயை சந்தோஷப்படுத்துகிற Kulanthai paruvam தான் மிகவும் இனிமையானது.
உண்மையான
நீங்க சந்தோஷப்படுற சந்தோஷம் உங்களுடைய சொந்த உழைப்பிலான சந்தோஷமா இருந்தாதான் அது முழுமையான சந்தோஷம். குழந்தைங்களை பாருங்க, யார்கிட்டயாவது வாங்கிதான் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? இல்ல, அது பொய் சொல்ல கூட தெரியாது. தாயின் அன்பு, தந்தையின் அரவணைப்பு, அழுதால் தாயின் சேலை துடைக்கும், விழுந்தால் தந்தையின் கரங்கள் அணைக்கும். ஒவ்வொரு நொடியும் இன்பக் கடலில் நீச்சல், ஒவ்வொரு துளியும் அன்பு கடலில் பாய்ச்சல். இப்படி வாழக்கூடிய கஷ்டமே என்னவென்று தெரியாத அடுத்தவர்களை சந்தோஷமடைய செய்கிற தாழ்ந்த மனப்பான்மையே இல்லாமல் எல்லோரிடம் சமமாக பழகக்கூடிய Kulanthai paruvam மட்டும்தான் இனிமையானது.